வணக்கம், நான் விஜயகிருஷ்ணன், கவிஞர், எழுத்தாளர், தூர்தர்ஷன் தமிழின் இருபத்தி எட்டு ஆண்டுகால செய்தி வாசிப்பாளர், நெறியாளர், சென்னை கம்பன் கழகத்தின் துணைச் செயலர், கிராம பணியாளர், நாற்பது ஆண்டுகால வங்கியாளர். உலகளாவில் தமிழை நாம் அனைவருக்கும் கொண்டு சேர்க்க வேண்டும். சிறந்த தமிழ் எழுத்தாளர்களை ஊக்குவிக்க வேண்டும். குறிப்பாக வட அமெரிக்காவில் வட அமெரிக்க தமிழ் எழுத்தாளர் கூட்டமைப்பு என்பதை துவக்கியிருக்கிறார்கள். அதனுடைய உலக தூதர்களில் ஒருவராக, Global Ambassador ஒருவராக என்னை பணி நியமனம் செய்திருப்பது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. நமது குறிக்கோள் என்னவென்றால், மூத்த எழுத்தாளர்களுக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்க வேண்டும், அவர்களது நூல்கள் உலகளவிலே பயன்பட வேண்டும், இளம் எழுத்தாளர்களை அடுத்த தலைமுறையினரை நாம் ஊக்கப்படுத்த வேண்டும். இது ஒரு முக்கியமான குறிக்கோள். அது மட்டுமல்லாமல் மூன்று பிரிவுகள், அமைப்புகள் இருக்கின்றன. என்னவென்றால், ஒன்று எழுத்தாளர்கள், இரண்டாவது பதிப்பாளர்கள், புத்தக பதிப்பாளர்கள், மூன்றாவது நூலகங்கள். மூவருக்கும் ஒரு இணைப்பு பாலமாக இந்த வட அமெரிக்க தமிழ் எழுத்தாளர் கூட்டமைப்பு கண்டிப்பாக செயல்படவிருக்கிறது. மகிழ்கின்றோம். சற்றேறக்குறைய இருநூற்று ஐம்பது மாணவர்களை ஒருங்கிணைத்து ஆளுக்கு ஒரு புத்தகம் எழுதி வெளியிடுகின்ற ஒரு அமைப்பை துவக்கி அதற்கான ஒரு அடித்தளம் அமைத்துக் கொடுத்தவன் என்ற முறையிலும் சென்னையில் இதை நாங்கள் நிரூபித்து காண்பித்து இருக்கின்றோம். அது மட்டுமல்லாமல் பல தொடர் நிகழ்ச்சிகள், மாணவர்களுக்கான போட்டிகள், அதாவது படிப்பாளர்கள் படைப்பாளர்களாக உயர வேண்டும் என்பதற்கான ஒரு பின்புல பணியிலே அனுபவம் பெற்ற நான் இதில் இணைந்திருப்பது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஒவ்வொரு மாதமும் பல இடங்களில் இந்த அமைப்புக்காக சிறந்த நிகழ்ச்சிகளை நடத்துவது, ஒருங்கிணைப்பது, புத்தக ஆய்வு மற்றும் புத்தகங்களை எப்படி எழுதுவது என்பதையும் வாசிக்கும் பழக்கத்தையும் மாணவர்களிடம், குறிப்பாக இளம் தலைமுறையினரிடம் கொண்டு சேர்க்கும் விதமாக என்னுடைய பணி அமையும் என்று நான் இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். வட அமெரிக்க தமிழ் எழுத்தாளர் கூட்டமைப்பை மிக சிறப்பாக நிறுவியுள்ள முருகவேல் வைத்தியநாதன் அவர்களை பாராட்டுகின்றேன். அவரோடு மிக முன்பலமாக முன்பலமாக திரு பாலமுருகன் குப்புசாமி அவர்கள், மேலும் அவரது முதன்மை ஒருங்கிணைப்பாளர், ஒருங்கிணைப்பாளர்களாக பலர் இருக்கிறார்கள். மணிமேகலை ராமமூர்த்தி அவர்கள், மணிகண்டன் மீனாட்சி அவர்கள், மணிகண்டா லட்சுமணன், ரவிக்குமார் போட்டு அவர்கள், மேலும் ராம் பிரசாத் ரங்கசாமி, சித்தார்த் சண்முகம், இவர்கள் அத்தனை பேர், இவர்களோடு தோளோடு தோள் நின்று பணியாற்றவிருக்கின்ற அத்தனை பேரையும் நான் பாராட்டி வருகின்றேன். உலகத் தமிழர்களுக்கு உங்களால் கண்டிப்பாக முடியும். வெற்றியை எட்டும் நோக்கம் இருந்தால் ஒற்றை சிறகிலும் பறக்கலாம். கவிஞர் தாரா பாரதியுடைய அருமையான வரிகள். நம்மால் கண்டிப்பாக உயர முடியும்.
நாம் எந்த இடத்தை எந்த இலக்கை நோக்கி செல்கிறோம் என்பதை விட எப்படிப்பட்ட முயற்சிகளை நாம் எடுக்கிறோம் என்பதுதான் மிக முக்கியமானது. அதன்படி உலக அளவில் தமிழ் இலக்கியங்கள் அனைவருக்கும் கொண்டு சேர்க்கும் விதமாக ஒரு சிறப்பான பணியை நாம் அனைவரும் ஒன்றிணைந்து அனைத்து கரங்களையும் ஒன்றிணைத்து செய்வோம் என்பதை இந்த நேரத்திலே நான் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆர்வமுடன் தெரிவிக்கின்றேன், ஆர்வமுடன் பணியாற்றுகிறேன். குறிப்பாக பழைய இலக்கியங்கள் அத்தனையும் மக்களிடம் கொண்டு சேர்க்க வேண்டும். புதிய இலக்குகளை இலக்கியங்களை படைக்க வேண்டும். கிராமங்களுக்கு இவற்றை நாம் கொண்டு சேர்க்க வேண்டும் என்பதுதான் நமது இலக்காக இருக்கும். வட அமெரிக்க தமிழ் எழுத்தாளர் கூட்டமைப்பினுடைய பணிகள் சிறப்பாக மேலும் மேலும் மிளிரும் உயரும் என்று என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து அதனோடு இணைந்து கடமையாற்ற நான் முன் வந்திருக்கிறேன் என்பதையும் உலகத் தமிழர்களுக்கு இந்த ஒலியின் வாயிலாக ஒளியின் வாயிலாக நான் தெரிவிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.